அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு கேட்க வேண்டிய தீனியாத் கேள்விகள் பகுதி பதினான்கில் மலக்குமார்களின் பெயர்கள் பற்றிய கேள்வி பதில். ஒன்றாவது கேள்வி, வஹி என்னும் இறை செய்தியை கொண்டு வந்த வானவர் பெயர் என்ன? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவது கேள்வி, மழையை பொழியச் செய்யும் மலக்குவின் பெயர் என்ன? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். இவர் மழை, காற்று, மரம், செடி, கொடிகள் முதலானவற்றுக்கு பொறுப்பாளர் ஆவார். மூன்றாவது கேள்வி, சூர் ஊதும் வானவர் பெயர் என்ன? இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். நான்காவது கேள்வி, உயிரை கைப்பற்றும் வானவர் பெயர் என்ன? இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். ஐந்தாவது கேள்வி, மனிதனின் நன்மை தீமைகளை பதிவு செய்யும் வானவரின் பெயர் என்ன? கிராமன் காத்திபின். ஆறாவது கேள்வி, கபரில் வருகை தரும் வானவர்களின் பெயர் என்ன? முன்கர் நக்கீர். ஏழாவது கேள்வி, சுவனத்தின் பாதுகாவலரின் பெயர் என்ன? ரில்வான் அலைஹிஸ்ஸலாம். எட்டாவது கேள்வி, நரகத்தின் பாதுகாவலரின் பெயர் என்ன? மாலிக் அலைஹிஸ்ஸலாம்.